அனைவருக்கும் வணக்கம். ஏகதந்தாய விக்னமே வக்கரதுண்டாய திமிஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிஷு சர்வதா. வணக்கம். பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் எப்படிங்கிறது பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு காணவிருக்கிறோம். உத்தராயண காலம், வசந்த ருது, விசுவாச வருஷம், வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம். இன்றையக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு மற்றும் வடமேற்கு. பரிகாரம் பால். இந்த வடக்கு வடமேற்கு பயணம் மேற்கொள்பவர்கள் இந்த பால் அருந்தி செல்வது பரிகாரமாக அமையும். ஒவ்வொரு நாளும் இந்த காலண்டரில் சூலம் பரிகாரம்னு போட்டிருக்கோம். அது தகுந்தபடி நம்ம எந்த திசையில் போகிறோமோ அந்த திசையில் புதிதாக பயணம் மேற்கொள்பவர்கள் மட்டுமே இது பின்தொடர வேண்டும். அனைவரும் அது அன்றாடம் நிகழ்வுக்கு இது தேவையில்லை. இன்றைய கரண நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அஸ்வனி நட்சத்திரம் இரவு ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் பின்பு பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. ஆகவே இது மேசராசி குறிக்கும். மேசராசி அன்பர்கள் சற்று நிதானமாக இருந்து செயல்படுவது நன்மை. எந்த விதமான புது முயற்சியில் ஈடுபடாமல் பிறரிடம் பேசுவது கொஞ்சம் குறைத்து கொண்டு அந்த சந்திராஷ்டமத்துக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபாடு செஞ்சு கொள்வது, முருகப்பெருமான் ஆறுமுக கடவுளை வழிபாடு செய்து கொள்வது இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை நடக்கும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு.
இன்றைய நித்திய நாமயோகம் சித்த நாமயோகமாக உள்ளது. ஆகவே சித்த நாமயோகங்கிறது நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும் சொல்லுவாங்க. ஆகவே நல்ல நேரமாக இருக்கும். இன்றைய திதி வளர்ப்பிறை சதுர்தசி திதி பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை. அதன் பின்பு பௌர்ணமி திதி. இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருந்து வருவது கால சிறந்த பலன் கொடுக்கும். பௌர்ணமி காலத்தில் இரவு பௌர்ணமி இருப்பதால் அருகாமையில் உள்ள ஆலயத்துக்கு சென்று எந்த ஆலயமாக இருந்தாலும், குறிப்பாக முருகன் ஆலயம், சிவன் ஆலயம், அம்மன் ஆலயம், பெருமாள் ஆலயம் அனைத்து இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்து கொள்வது, மணிக்கணக்காக உட்கார்ந்து பூஜைகள் செய்வது, அபிஷேக ஆராதனை செய்து கொள்வது சிறப்பு. யோகா தியானம் செய்து கொள்பவர்கள் இந்த பௌர்ணமி திதியில் முழு நிலாவை பார்த்து தியானம் செய்வது நன்மை நடக்கும். மாலை பொழுது இரவு நேரம் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு போல் மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடியில் போய் நல்லா ஆகாசத்தை பார்த்துட்டு நல்லா தியானம் செல்வது நன்மை நடக்கும். இன்றைய சதுர்தசி திதியில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, சதுர்தசித்துக்கு உண்டான பலன் இந்த திதியில் பல் சீரமைத்தல், எண்ணெய் தேய்த்து குளித்தல், நல்ல உணவு சாப்பிடுதல், பயணம் மேற்கொள்ளுதல், சுக்லபட்சத்தில் மட்டும் திருமணம் செய்யலாம், நல்ல காரியம் செய்து வருவது நன்மை. அந்த வளர்ப்பிறையில் திருமணம் நல்ல சுப முகூர்த்த நாள்ங்கிறனால திருமணம், கிரக பிரவேசம் போன்றவற்றை நம்ம நடத்தி கொள்ளலாம். இன்றைய நட்சத்திரம் சமநோக்கு நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் இரவு ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு அது கேட்டை நட்சத்திரம். ஆகவே இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு அந்த அனுஷ நட்சத்திரம் கூடி வரும்போது விருச்சிக ராசி கொடுக்கும். விருச்சிக ராசியில் சந்திர பகவான் பயணம் மேற்கொண்டு இருக்கிறார். இன்றைய அனுஷ நட்சத்திரத்துக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, பூப்படைந்த நீராட்டுதல், பூ முடித்தல், பெயர் சுட்டுதல், காது குத்தல், பூணல் அணிய நன்மை நடக்கும், புதிதாக ஆபரணங்கள் அணிந்து கொள்வது, நகை அணிய, பதவி ஏற, வண்டி வாகனம் ஏற, வாசக்கால் வைக்க, சுவாமி படம் புதுப்பித்து கொள்ள, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து கொள்ள உத்தமமாக இருக்கும் இன்றைய அனுஷ நட்சத்திரத்துக்கு. இன்றைய அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது அந்த தேவதை நம்ம போய் விஷ்ணு பகவானை போய் வழிபாடு செய்து கொள்வது, சனி பகவான் வழிபாடு, சனி பகவானுடைய வழிபாடு இன்றைய தினம் அருமையான பலன் கொடுக்கும். ஏனென்றால் அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கும்போது சனியை குறிக்கும். ஆகவே விஷ்ணு பகவானையும் சனி பகவானையும் வழிபாடு செய்து கொள்வது உங்களுக்கு நன்மை நடக்கும். இன்று சித்தி நாமயோகம் பகல் ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. இன்றைய கரணம் வனசை கரணம் பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பின்பு பத்ரை கரணம். இன்றைய சிராத்த திதி, இன்றைக்கு திதியெல்லாம் செய்வங்க பௌர்ணமி திதி பின்பற்ற வேண்டிய பௌர்ணமி திதி சிராத்த திதி. இந்த நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கண் உள்ள நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேத்திரம், அப்போ நேத்திரம் ரெண்டு ரெண்டாக இருப்பதால் இரு கண்கள் உள்ள நாளாக இருக்குது. உயிர் அப்படிங்கிற சொல்றது ஜீவன், ஜீவன் முழு ஜீவனாக உள்ளது. ஆகவே நேத்திரம் ஜீவன் மிகவும் உத்தமமாக உள்ளது. இன்றைய தினம் சுப காரியங்கள்லாம் செய்து கொள்ளலாம். திருமண விவாக சக்கரம் சொல்லக்கூடியது தென்மேற்கு திசையில் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய திதி சூன்யம் பெறும் ராசி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு ராசிகள் பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது. இவர்கள் சற்று நிதானமாக கவனமாக இருந்து வருவது நன்மை இருக்கும். இந்த திதி சூன்யத்தில் எந்த காரியம் செய்தாலும் சற்று முழுமை பெறாது. ஆகவே இந்த திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் போன்ற ராசிக்காரர்கள் சற்று பொறுமை காத்து வருவது நன்மை. அது பின் பௌர்ணமி வருவதால் பௌர்ணமிக்கு தோஷம் கிடையாது. ஆகவே இந்த பௌர்ணமி காலத்தில் திதி சூன்யம் இல்லை. பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கு சூன்யம் இல்லை. ஆகவே இரவு பொழுது மாலை பொழுது நன்மையாக உள்ளது மத்தியானத்துக்கு மேலே. இன்றைய நாளுக்கு பௌர்ணமி விரதம் இருந்து வரலாம். காஞ்சி மகா பெரியவர் ஜெயந்தி, நரசிம்மர் வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. இந்த வைஷ்ணவ வழிபாடு சொல்லுவோம். இந்த வைஷ்ணவர்கள் இன்றைய தினம் நரசிம்மர் ஆராதனையெல்லாம் செய்து கொள்வார்கள். நரசிம்மருடைய காயத்ரி மந்திரம், நரசிம்மருடைய மூல மந்திரம் செய்து நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபாடு செய்து கொள்வது நன்மை. இதேபோல் திருப்பதி புலியூர் ஆலங்குடி சுவாமி ஆராதனை, காஞ்சி குமரன் கோட்டம் கோவில் வைகாசி விசாகம் ரத உற்சவம், ஆழ்வார் திருநகர் நம்மாழ்வார் பல்லாக்கில் புறப்பாடு, வடசாவித்திரி விரதம் இன்றைய தினம். ஆகவே இந்த வட சாவித்திரி விரதம் எல்லாம் இருந்து அன்றைய காலத்திலெல்லாம் வட சாவித்திரி விரதம் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருந்தது. இந்த பெண்கள் முக்கியமாக இந்த வட சாவித்திரி விரதம் தீர்க்க சுமங்கலியாக இருந்து வருவது, மாங்கல்ய பலம் அடைகிறதுக்கு இந்த அம்மனை வழிபாடு செய்து கொள்வாங்க. ஆகவே இந்த வட சாவித்திரி விரதம் இருந்து அனுசரித்து எல்லாம் வல்ல எம்பெருமான் வழிபாடு செய்து கொண்டு பரமேஸ்வரன் பரம் பார்வதி தேவியை வழிபாடு செய்து கொள்வது இந்த வட சாவித்திரி விரதம் நன்மை நடக்கும். செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் இன்றைய கௌரி நேரம் மற்றும் ஹோரை எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். இன்றைய செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை செவ்வாய் ஹோரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சூரிய ஹோரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிர ஹோரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை புதன் ஹோரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சந்திர ஹோரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சனி ஹோரை, பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை குரு ஹோரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, ரெண்டு மணி முதல் மூணு மணி வரை சூரிய ஹோரை, மூணு மணி முதல் நாலு மணி வரை சுக்கிர ஹோரை, நாலு மணி முதல் ஐந்து மணி வரை புதன் ஹோரை, ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சந்திர ஹோரை, ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சனி ஹோரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குரு ஹோரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சூரிய ஹோரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை புதன் ஹோரை, இரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சந்திர ஹோரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சனி ஹோரை, அதிகாலை இரண்டு மணி முதல் மூணு மணி வரை குரு ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை செவ்வாய் ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை சூரிய ஹோரை, அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிர ஹோரை. இந்த ஹோரை செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் இந்த சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த குரு ஹோரையில் நம்ம சுபகாரியங்கள் வந்து செய்து கொள்ளலாம். நாலு ஹோரை நம்மளுக்கு உத்தமமாக இருக்கும். ஹோரை அறிந்து பலன் அடைவது, ஹோரை அறிந்து சில காரியம் செய்வது நன்மை நடக்கும். அதேபோல் கௌரி பஞ்சாங்கம் அப்படின்னு தினசரி காலண்டரில் அமைக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த கௌரி காலம் எப்படி இருக்குது, என்னென்ன நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த கௌரினால் நம்மளுக்கு நன்மை நடக்கும் அதிகமாக. அந்த கௌரிங்கிறது வந்து நம்ம பள்ளிக்கு தான் சொல்லுவோம். ஆகவே அது ஒவ்வொரு திசையிலேருந்து ஒவ்வொரு சத்தம் ஒலிக்கும்போது ஒன்று ஒன்றா இருக்கும். அதுபோல் இந்த கௌரி பஞ்சாங்கம் பார்க்கும்போது காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ரோகம், காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்றரை மணி ஒம்பது மணி வரை லாபம், காலை ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை தனம், முற்பகல் பத்து முப்பது மணி வரை பன்னிரெண்டு மணி வரை சுகம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ரோகம், பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை உத்தி, பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை விஷம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை அமிர்தம், இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ரோகம், இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை உத்தி, இரவு ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை விஷம், இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அமிர்தம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ரோகம், நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை லாபம், அதிகாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை தனம், அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை சுகம். இதிலே நம்ம வந்து லாபம், தனம், சுகம், உத்தி, அமிர்தம் இது வந்து நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய காலமாக இருக்கும். இந்த சோரம் அப்படிங்கிறது ஒத்து வராது, விஷம் அப்படிங்கிறதும் ஒத்து வராது. ஆகவே இந்த லாபம், தனம், சுகம், உத்தி, அமிர்தம் என்ற காலத்தில் நம்மளுக்கு புதிதாக ஏதேனும் செய்ய என்றால், யாராவது அணுகி பேச வேண்டுமென்றால் பேசிக்கொள்ளலாம். அன்றைய நாள் நம்மளுக்கு எடுத்த காரியம் வெற்றி அடைய நன்மையாக இருக்கும்.